வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு ஈகை செய்வதற்கான சூத்திரம். சூத்திரம் என்ற வார்த்தையை நாம் கணித பாடத்தில் அடிக்கடி கேட்டிருப்போம். கணிதத்தில் அந்த சூத்திரங்களை கொண்டு பல்வேறு வகையான கணக்குகளை நாம் விடை காணுவதற்காக பயன்படுத்தி இருப்போம். அதில் அந்த சூத்திரங்கள் என்பது முக்கியமாக இருக்கும். அந்த சூத்திரங்கள் பல்வேறு வகையில் பயன்பாடாக இருக்கும். இப்பொழுது நமது வாழ்க்கை என்பதை ஒரு கணிதமாக பாருங்கள். வாழ்க்கையை கணக்கிட்டு பாருங்கள். வாழ்க்கையில் என்ன உணர்வுகள் இருக்கிறது என்று கணக்கிட்டு பாருங்கள். பார்த்தால் இன்ப துன்பம் நிறைந்த வாழ்க்கை என்று நாம் ஏற்றுக்கொள்வோம். இன்பமும் துன்பமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை, ரைட்? இப்போ இதில் இன்பம் நிறைந்திருக்கிறதா, துன்பம் நிறைந்திருக்கிறதா? இன்பம்தான் நிறைந்திருக்க வேண்டும் என்று அனைவருடைய எண்ணமும் இருக்கிறது, எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஆனால் துன்பம்தான் நிறைந்திருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இப்பொழுது நமது வாழ்க்கையில் நாம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய கணிதம் சரியில்லை. அந்த சூத்திரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த கணிதத்தை நாம் பயன்படுத்தி அதனுடைய விடையை காண வேண்டும். அதற்கான ஒரு சூத்திரமாகத்தான் இன்று சிந்தனையிலே ஒரு maharishi யினுடைய ஒரு வாக்கியத்தை நாம் சூத்திரமாக எடுத்திருக்கிறோம். maharishi யினுடைய தத்துவங்கள் அனைத்துமே சூத்திரங்கள் என்று அடிக்கடி நாம் சொல்லுவது உண்டு. இப்போ வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்பது இந்த சூத்திரமாக நாம் சிந்தனைக்கு எடுத்திருக்கிறோம். இப்பொழுது ஈகை செய்ய வேண்டுமா வேண்டாமா என்ற கேள்வி எல்லோரிடமும் இருக்கிறது.
இது ஒரு காலத்தில் ஈகை, தொண்டு, தானம், சேவை, தர்மம் என்றெல்லாம் இது இயல்பாக சமுதாயத்தில் எல்லா மனிதர்களிடமும் இருந்தது. அது எதன் அடிப்படையில் இருந்தது என்று சொன்னால், ஒரு ஆசை காட்டி அதை ஒரு சடங்காக அமைத்து கொண்டார்கள். அதன் மூலம் இதை செய்வதற்காக தூண்டினார்கள். அதாவது இதெல்லாம் செய்தால் நாம் இறந்த பிறகு நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், செய்யவில்லை என்று சொன்னால், துன்பம் கொடுத்தால் நமக்கு நரகம் கிடைக்கும் என்று பயமுறுத்தினார்கள். இதில் ஆசை காட்டினார்கள். இந்த ஆசையின் அடிப்படையில் இதெல்லாம் செய்தார்கள். ஒன்று. இன்னொரு புறம் என்ன என்று சொன்னால், பக்தி மார்க்கத்திலே மனிதன் துன்பத்தில் இருக்கும் பொழுது இறைவனிடம் போய் துன்பத்தை நீக்கு என்று வேண்டுவதாகவும், அப்படி என்றால் நீ தர்மம் ஈகையெல்லாம் செய் என்று அங்கே பக்தி மார்க்கத்திலே சொல்லப்பட்டதனால் அந்த கோவிலுக்கு செல்லும்போது தர்மம் செய்வார்கள். அந்த கோவில் விழா காலங்களிலே தர்மம் செய்வார்கள். இப்படி ஒரு சடங்காக இருந்தது. இப்பொழுது அதில் ஒரு பழமொழியை இப்பொழுது இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கிறார்கள். தனக்கு மீறி தானம் தர்மம் என்ற ஒரு பழமொழியை பார்க்கிறார்கள். தனக்கு மிஞ்சியது தானம் தர்மம் என்று. தனக்கு மிஞ்சியது தானம் தர்மம்ங்கிறது சரிதான். ஆனால் இன்றைய வாழ்க்கையில் தனக்கு மிஞ்சியது எது? தன் தேவைக்கு மேல் இருப்பது மிஞ்சியது. தன் தேவைக்கு மேல் இருப்பது எது? யாரிடம் தேவைக்கு மேல் இருக்கிறது என்று இன்றைய சமுதாயத்தை கேட்டால் எல்லோருமே தேவைக்கு பற்றாக்குறை என்ற நிலையில் இருக்கிறார்கள். அப்படி ஆக்கிவிட்டார்கள். எல்லோருக்குமே தேவைக்கு பற்றாக்குறை என்று சொன்னால் யார் கொடுப்பது? இப்ப கொடுப்பதற்கு யாருமே இல்லையே. அப்ப எல்லோரும் இறைவனிடம் கேட்கிறார்கள், இயற்கையிடம் கேட்கிறார்கள். பக்தி மார்க்கத்தில் தான் கேட்டார்கள் என்று சொன்னால், இப்பொழுது ஞான மார்க்கம் என்ற அடிப்படையில் வேதாத்திரிய தத்துவங்களை தவறாக புரிந்து கொண்டு இயற்கையிடம் என்ன செய்கிறார்கள்? இந்த பிரபஞ்ச ஆற்றலிடம் கேட்கிறார்கள். தியானத்தின் மூலமாக, பிரபஞ்ச ஆற்றலை பெருக்கிக் கொள்வதன் மூலமாக இந்த தேவைகளை இவர்கள் அதிகப்படுத்திக் கொண்டு அதை பெறுவதற்கு சங்கல்பம் செய்கிறார்கள்.
இப்போ இப்படி எல்லோரும் கேட்டுக்கொண்டிருந்தால் இவர்களுடைய தேவையை இறைவன் பூர்த்தி செய்வார், இயற்கை பூர்த்தி செய்யும் என்று ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறார்கள். இயற்கை எல்லா வளங்களையும் கொடுத்து விட்டது. அங்கு கொடுப்பதற்கு எதுவும் இல்லை. இங்கு அந்த வளங்களை நாம் தேவைக்கு அதிகமாக தேவையில்லாமல் எடுத்து வைத்திருக்கிறோம் என்ற உணர்வு உணராததினால்தான் இங்கு எல்லோருக்குமே தேவை பற்றாக்குறையாக இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல வாழும் நிலை உணர்ந்து என்று அந்த ஒரு வார்த்தை இருக்கிறது அல்லவா? இது எப்படி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து, வாழும் நிலை உணர்ந்து அப்படிங்கும்போது இப்போ தேவைகள் என்பது என்ன என்பதை உணர்ந்து. அதனாலதான் நம்ம சொல்றோம், இப்ப இவ்வளவு நேரம் பேசின இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால், தேவைகள் எது என்று மனிதன் உணரவில்லை, இந்த சமுதாயம் உணர்த்தப்படவில்லை. அப்போ எது தேவைகள் என்றால் இந்த உலகப் பொருள்கள் அனைத்தும் எனக்கு தேவைன்றான். தேவை என்பதை சௌகரியமாக்கி கொண்டான், ஆடம்பரமாக்கி கொண்டான், இன்னும் ஆடம்பரமாக, இன்னும் ஆடம்பரமாக. இதற்கெல்லாம் ஒரு காரணம் விஞ்ஞான வளர்ச்சி, விஞ்ஞான கருவிகளின் வளர்ச்சி. இந்த விஞ்ஞான கருவிகள் இந்த உடலாலும் அறிவாலும் இந்த உடல் உறுப்புகளை கொண்டு எதை எதெல்லாம் செய்ய வேண்டுமோ அதற்கெல்லாம் உபகருவிகள் கண்டுபிடித்தது. இப்பொழுது மனித மூளைக்கு பதிலாக AI என்று சொல்லுகிறார்கள். அப்படி அதற்கும் கருவிகளை கண்டுபிடித்து விட்டது. இந்த விஞ்ஞானம் மனிதனை சோம்பேறியாக்கி இதுதான் ஆடம்பரமான வாழ்க்கை என்று ஆக்கிக்கொண்டு இருக்கிறது, அப்ப என்ன இது? இவன் தேவைகளை பெருக்கிக் கொண்டே போகிறான். அப்ப அது நிற்பதற்கான இடமே இல்லை. தேவைகள் என்பது என்ன? தேவைகள் மூன்று தானே. அப்ப பசிதாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் வந்து வேகம். இந்த தேவை நிறைவேறிவிட்டால் அது எப்படி நிறைவேறினாலும் சரி, சௌகரியமாக நிறைவேறினாலும் சரி, ஆடம்பரமாக இது நிறைவேறிவிட்டால் அங்கு தேவைகள் முடிந்து விட்டது. அதற்கு மேல் நம்மிடம் இருக்கக்கூடிய பொருள், அதற்கு மேல் நம்மிடம் இருக்கக்கூடிய உடலின் திறன், அறிவின் திறன் அத்தனையும் தேவைக்கு மேல், தேவைக்கு மிஞ்சியது. இது எங்கே கொடுக்க வேண்டும்? இந்த தேவைக்கே இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் தேவைக்கு தனக்கு மிஞ்சி தானம் தர்மம் என்று.
அப்ப ஏன் கொடுக்க வேண்டும், இது கொடுக்க வேண்டுமா என்று ஒரு கேள்வி கேட்கிறார் மனிதன். அதற்கு வாழும் நிலை உணர்ந்தால் கொடுக்க முடியும் என்பது இன்றைய சிந்தனையின் பதில். வாழும் நிலை உணர்ந்து பாருங்கள். இப்பொழுது இன்பம் துன்பம் என்ற வாழ்க்கையில் துன்பம்தான் அதிகமாக இருக்கிறது என்று சொல்கிறோமே. அப்ப இந்த துன்பம் வேண்டாம். மனிதன் என்ன கேட்கிறான்? உனக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்று கேளுங்கள். எனக்கு இன்பம் வேண்டும், துன்பம் வேண்டாம் என்று சொல்லுகிறார். உண்மைதானே? துன்பம் வேண்டாம். அப்ப அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அப்படி பார்த்தோம் என்று சொன்னால், ஏன் துன்பம் வருகிறது, இந்த துன்பத்திற்கான காரணம் என்ன, இந்த துன்பம் என்பது இயற்கையா என்று கேட்டால், இப்போ இயற்கையாக இருக்கக்கூடிய துன்பம் என்பதுதான் இந்த தேவைகள் மூன்று. அப்ப அந்த துன்பத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். சரி, அப்ப அந்த துன்பத்தை போக்கிக் கொண்டு அந்த நிலை கடந்தால் நாம எவ்வளவு மிச்சம் இருக்கிறது இப்பொழுது சிந்தித்து பாருங்கள். நம்ம தேவைகள், உண்மையான தேவைகள் மூன்று பூர்த்தியாக பிறகு அதை பூர்த்தி செய்வதற்கு, இன்னும் காலங்காலமாக பூர்த்தி செய்வதற்கு நம்மிடம் பணம் இருக்கிறது, பொருள் இருக்கிறது, நிறைய பேர்கிட்ட இருக்கு. இப்ப இது உணர்ந்து கொண்டால் இது எல்லாமே மிச்சம். இது எங்க கொடுப்பது? அதை எங்கேயும் கொடுக்காம நம்ம அனுபவிக்கிறோம் பார்த்தீங்களா, தேவையை மீறி. அந்த தேவையை மீறி அனுபவித்ததினால்தான் இந்த துன்பம். இதைத்தான் வாழும் நிலையை உணர்றது. அப்ப இன்னைக்கு நம்ம இவ்வளவு துன்பப்படுறோம்னா தேவையை மீறி இருக்கிறோம். தேவையை மீறாத யாருக்காவது துன்பம் இருக்கிறதா? நம்ம சொல்றது செயற்கை துன்பம். இப்ப வாழ்க்கை துன்பமாக இருக்கிறது என்று சொல்வது செயற்கை துன்பம். யாராவது வாழ்க்கை துன்பகரமாக இருக்கிறது, என்ன வாழ்க்கை, பசி, பசிக்கு எனக்கு உணவே இல்லை என்று துன்பப்படுபவர்கள் எத்தனை பேர்? பசித்து உணவை அதிகமாக சாப்பிட்டு விட்டு துன்பப்படுகிறவர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்ப இப்போ நம்ம தேவையை மீறி அனுபவித்ததினால்தான் துன்பம். அதான் செயற்கை துன்பம். இப்பொழுது செயற்கை துன்பத்தை போக்குவதற்குத்தான் மனிதன் வழி தேடிக் கொண்டிருக்கிறான். அதை தேடித்தான் ஆன்மீகத்துக்கு வருகிறான், அதை தேடித்தான் வேதாத்திரியத்துக்கு வருகிறான், மனவளக்கலைக்கு வருகிறான், இதை தேடித்தான் வருகிறான். துன்பம் என்ற ஒன்று இல்லை என்று சொன்னால் ஆன்மீகத்தின் பக்கம் இப்பொழுது மக்கள் வருவதே இல்லை. பக்தி மார்க்கத்தில் ஆன்மீகத்தின் பக்கம் செல்கிறார்களே அவர்களெல்லாம் தேவைக்கு மீறி இன்னும் ஆடம்பரத்துக்கு பொருளை கொடு பொருளை கொடு என்று பிச்சை எடுப்பதற்காக செல்வதாகத்தான் இருக்கிறது.
இந்த ஞானத்தின் பாதையில் வருபவர்கள் எல்லாம் என்ன நோக்கத்தில் வருகிறார்கள்? செயற்கை துன்பம் போக்க வேண்டும் என்று வருகிறார்கள். அப்படி என்றால் இங்கு என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? இரண்டு செயல்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. தேவையை மீறிய அனுபவத்தை நிறுத்த வேண்டியிருக்கிறது. தேவையை மீறி இருக்கக்கூடிய பொருளை கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. நிறுத்துவதும் கொடுப்பதும் தான் இங்கு வேதாத்திரியம். இங்கும் வந்து இந்த தேவைகளை பெருக்கிக் கொண்டு அவற்றையெல்லாம் பிரபஞ்ச சக்தியிடம் கேட்டு பெறுகிறேன் என்று சொன்னால் அது அந்த ஆன்மீக அமைப்புக்கு வந்தது ஒரு துரோகம். இது குரு துரோகமாகத்தான் மாறும். ஆக இந்த இடத்தில் இப்போ இதை தேவையை மீறி அனுபவிப்பதை நிறுத்துகிறோம். அப்ப என்ன ஆகுது? பொருள் நம்மிடம் அதிகமாக இருக்கிறது, தேவையை மீறிய பொருள் இருக்கிறது. இப்போ இதை ஏன் நான் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய கேள்வி. ஏன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், இதை தேவையை மீறி அனுபவித்ததினால் வந்தது ஒரு பதிவு. அந்த பதிவு நீங்கி செயற்கை துன்பம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் அது அதற்கு பிராயச்சித்தம். இதை கொடுக்க வேண்டும். எங்கு கொடுக்க வேண்டும்? தேவை இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த ஈகை என்பதே அவ்வளவுதான். தேவையை மிஞ்சி இருப்பவர்கள், தேவைக்கு பற்றாக்குறையாக இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதுதான். இப்பொழுது maharishi அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அது இன்று தேவை என்பதில், அதாவது என்ன தேவை இருக்கிறது? பொருள் வறுமை இருக்கிறதா, அறிவு வறுமை இருக்கிறதா என்று சமுதாயத்தை பார்க்கிறார்கள். இப்பொழுது சமுதாயம் வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். இப்ப இந்த தொண்டாற்றினால் இன்பம் காண்போம். எப்படி தொண்டாற்றினால்? இப்ப நம்ம வாழும் நிலையை உணர்கிறோம். அப்ப நம்ம அந்த தேவையை மீறி அனுபவித்த கர்மவினை இருக்கிறது. அந்த கர்மவினை தான் நமக்கு துன்பமாக வருகிறது. இப்ப நாம அந்த கர்மவினையை நீக்க வேண்டும். இதற்காக ஈகை செய்ய வேண்டும், தொண்டு செய்ய வேண்டும். சரி, யாருக்கு தொண்டு செய்வது? அங்க மக்களின் வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்ற வேண்டும். அப்ப அந்த வாழும் நிலையை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த இயற்கை தேவைக்கு முடியாமல் அதற்கு பற்றாக்குறையாக இல்லாமல் இருப்பவர்களை அந்த இயற்கை துன்பத்தை போக்குவதுதான் முதல் தொண்டு. அதுதான் தொண்டு. அப்ப அந்த இடத்துல இயற்கை துன்பத்தை போக்குவது என்பதுதான் பொருள் வறுமை. இன்று அதிகமாக பொருள் வறுமை இல்லை என்று maharishi அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அப்படி இருந்தால் அதை போக்குவதும் தொண்டு ஈகைதான். ஆனால் பெரும்பாலும் இப்பொழுது செயற்கை துன்பம் தான் அதிகமாக இருக்கிறது. இயற்கை துன்பத்தை போக்குவதா, செயற்கை துன்பத்தை போக்குவதா? முதலில் இயற்கை துன்பத்தை போக்குங்கள்.
இயற்கை துன்பம் சமுதாயத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அதை முதலில் போக்குங்கள். The first preference அதுக்கு தான் கொடுக்கணும். ஆம், இருந்தால் கொடுங்கள். அதன் பிறகு இந்த செயற்கை துன்பம் இருக்கிறதே, அதை எப்படி போக்குவது என்று சொன்னால், அந்த துன்பத்தை நீங்கள் போக்குவதற்கு ஏதாவது செய்தீர்கள் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் அந்த செயற்கை துன்பத்தை உற்பத்தி செய்து கொண்டே இருப்பான், நீங்கள் போக்கிக் கொண்டே இருப்பீர்கள். இது ஈகையாகாது. இந்த இடத்தில்தான் நாம் வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்ற வேண்டும். எப்படி? இங்குதான் அறிவு வறுமையை போக்க வேண்டும். அதுதான் தொண்டு. எப்படி? செயற்கை துன்பத்தை போக்குவதற்கு ஏதோ ஒன்று செய்யலாம், அது தற்காலிகம். அதன் பிறகு செயற்கை துன்பமாக அவன் மாற்றாமல் இருப்பதற்கான அறிவை கொடுக்க வேண்டும். அதைத்தான் இங்கு இன்றைய சிந்தனையிலே அறியாமையை போக்குதல் என்று இங்கு சிந்தனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அறியாமையை போக்குதல். இப்பொழுது அறியாமை என்ற ஒரு துன்பம்தான் உலகமெங்கும் இருக்கிறது. இப்ப இதை போக்க வேண்டும். அப்ப அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒண்ணுமே இல்லை. இந்த வாழ்க்கை தத்துவத்தை விளக்கி சொன்னாலே போதும். இந்த ஒன்று போதும் மனிதன் மாறுவதற்கு. இந்த வாழ்க்கை தத்துவம் ஒன்று போதும். அதனால்தான் நம்ம தமிழ் ஆனந்த யோகத்துல அடிக்கடி நாம் என்ன சொல்றோம்னா, இந்த வாழ்க்கை தத்துவம் என்பதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். பெரும்பாலான உரைகள் பாருங்கள், நமது தமிழ் ஆனந்த யோகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான உரைகள் எதை சார்ந்து இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? தேவைகள் மூன்றையும் அறநெறிகள் மூன்றையும் சார்ந்துதான் இருக்கும். இதுதான் இன்று அவசியம். இதுதான் மிக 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 அவசியம். அவசியம் மட்டுமில்லை, இந்த இரண்டு இருந்தால் போதும். தேவைகள் மூன்றையும் அறநெறிகள் மூன்றையும் தெளிவாக புரிந்து கொண்டு ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவனுக்கு துன்பம் இல்லை. அவன் தொண்டு செய்வான், அவன் ஈகை செய்வான், கண்டிப்பாக செய்வான். அப்படி பார்க்கும்போது இப்பொழுது நாம் வாழும் நிலையை உணர்ந்து பார்த்தால் நாம் துன்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த துன்பம் நீங்க வேண்டும், இதற்காக தொண்டு செய்ய வேண்டும். ரைட். அப்ப சமுதாயத்தின் வாழும் நிலையை உணர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், எங்கு துன்பம் இருக்கிறதோ அந்த துன்பம் போக்குவதுதான் ஈகை என்று பார்க்கிறோம். அதில் இயற்கை துன்பம் நீக்குவதுதான் முதல் நிலை. செயற்கை துன்பம் நீக்குவது இரண்டாம் நிலை. அதை நீக்கும்போது அங்கு அறியாமையை போக்கக்கூடிய, அறிவு வறுமையை போக்கக்கூடிய அடிப்படையில் நமது தத்துவத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஒன்று, தத்துவத்தை நீங்கள் நேரடியாக கொடுங்கள், நேரடியாக நீங்களே கொடுங்கள். அப்படி இல்லையா, அவர்களுக்கு அந்த தத்துவத்தை கொடுக்கப்படக்கூடிய இடத்தை காட்டுங்கள், காட்டுங்கள். துன்பம் நீங்கக்கூடிய தத்துவம் முழுமையாக உண்மையாக எங்கு கொடுக்கப்படுகிறதோ அதை காட்டுங்கள். இதைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்ப இப்ப tamil anandha yogam இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்போ இங்கே நாம் ஒரு 50 பேரை இணைத்து விட்டு அவர்களை கேட்க செய்து விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
என்னால் இவ்வளவு தத்துவத்தை விளக்கி சொல்ல முடியவில்லை. இப்போ இதை இணைத்து விட்டோம், அவர்கள் கேட்டு பயனடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் தேவையை குறைத்து கொண்டார்கள், தேவை அளவில் வைத்துக் கொண்டார்கள், அவர்களும் ஈகை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த 50 பேர் இன்னொரு 500 பேருக்கு சொல்லிடுவாங்க. இப்படிதான் இந்த சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் மகான்கள் வந்தார்கள். இயேசுநாதர் வந்தார், நபிகள் நாயகம் வந்தார், ஆதிசங்கரர் வந்தார், இன்னும் எத்தனையோ வள்ளலார், ரமண maharishi, எத்தனையோ பேர் வந்தார். அவர்களே நேரடியாக எல்லா பல கோடி மக்களுக்கும் அத்தனையும் சொல்லிவிட முடியுமா? முடியாது. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சீடர்களுக்கு சொன்னார்கள். ஜீசஸ் கிரைஸ்ட் 11 சீடர்களுக்கு சொன்னார். அந்த 11 சீடர்கள் அவர்கள் தானே உலகம் முழுவதும் எடுத்து சென்றார்கள். அதே போலத்தான் இங்கு vethathiri maharishi அவர்கள் இங்கு பல ஆசிரியர்களை உருவாக்கி இருக்கிறார். அவர்களுக்கு கீழாக பல ஆசிரியர்களை இவ்வாறு உருவாக்கி கொண்டு அவர்களும் பின்பற்றி கொண்டு இதை சமுதாயத்துக்கும் எடுத்து செல்ல வேண்டும். இதை சமுதாயத்துக்கு எடுத்து செல்வதே ஒரு ஈகைதான். ஈகைதான். நல்ல விஷயங்களை சமுதாயத்துக்கு எடுத்து செல்வது ஈகை. ஆனால் துன்பம் தரக்கூடிய கேளிக்கைக்கான விஷயங்களை சமுதாயத்துக்கு எடுத்து சென்றால் பாவம். இப்பொழுது பாருங்கள், சமுதாயத்தில் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். இப்போ நம்ம தமிழ் ஆனந்த யோகத்தில் எத்தனையோ சிந்தனைகளை நாம் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சிந்தனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை எத்தனை லட்சம் பேருக்கு நாம் எடுத்து சென்றிருக்கிறோம்? இல்லை. ஆனால் தேவையில்லாத எத்தனை விஷய ஞானங்களை இப்பொழுது சமுதாயத்துக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள், கோடிக்கணக்கில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது சமுதாயத்தை கெடுப்பதாக அமைகிறது. அது இப்பொழுதெல்லாம் வரக்கூடிய அந்த அந்த தொலைத்தொடர்பில் வரக்கூடிய செய்திகள் எல்லாமே கேலி செய்வதாக இருந்தது. இப்பொழுது அதாவது விரகமாக கேலி செய்யக்கூடிய அந்த அடிப்படையிலான அந்த அவைகள் தான் நிறைய வந்து கொண்டு இருக்கிறது, பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. சமுதாயத்தை சீர்கேடாக்கக்கூடிய ஒரு செய்திகள் தான் அதிகமாக பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப என்ன ஆகும்? இன்னும் சமுதாயத்தில் துன்பம் கூடும். அப்ப துன்பம் கூடி உச்சத்துக்கு போன பிறகு அப்புறம் அந்த இயற்கையே அதற்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று வரும்பொழுதுதான் பெரிய இயற்கை சீற்றமாக கொரோனா போன்ற ஒரு பெரிய ஒரு இயற்கை அழிவாக வந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்போ இன்னைக்கு இந்த சமுதாயம் என்பதும் இந்த ஈகை தொண்டு என்றால் என்ன என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆன்மீகத்தில் vethathiri தத்துவம் தெரிந்தவர்களாவது இந்த நிலையிலிருந்து மாற வேண்டும் அல்லவா? அதைத்தான் அவர் அந்த இறைவணக்க பாடலிலேயே நீதி நெறி உணர் மாந்தராகி இது உணரக்கூடிய மாந்தன் மனிதனால் உணர முடியும். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். உனக்கு இன்பம் வேணும்னா இதை செய்ப்பா, யாரோ எதையோ செஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். அந்த அடிப்படையில் தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் நாம் இதில் நிறைய பேர் இதில் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தத்துவத்தை மாற்றப்போவது இல்லை. அதில் உறுதியாக இருக்கிறோம். உண்மையை உண்மையாக சொல்ல வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் ஈகை செய்ய வேண்டுமா என்று சிந்தித்து பாருங்கள். இன்பம் காண வேண்டும் என்றால் ஈகை செய்யுங்கள். துன்பம் பெருக வேண்டும் என்று சொன்னால் செய்ய வேண்டாம். இப்போ இதில் நம்ம என்ன முடிவெடுப்போம்? எல்லாரும் விரும்புவது இன்பம். maharishi அவர்கள் இன்பம் துன்பம்ங்கிறதுக்கு அடுத்து அமைதி பேரின்பம் என்று இரண்டை சொல்லியிருக்கிறார்கள். அந்த நிலைக்கு செல்ல வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில் இந்த ஈகை என்பது ஈகையாக செய்ய வேண்டும். அது இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்திலே கடமையாகவும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. அதை நாம் விரிவாக வேறு ஒரு சிந்தனையில் பார்ப்போம். இப்பொழுது கடமையில் கடன்பட்டிருப்பவர்களுடைய எண்ணிக்கை சமுதாயத்தில் கூடிக்கொண்டிருக்கிறது. அவர்களும் ஈகை செய்து அந்த கடனை திருப்பி செலுத்த முடியும் என்ற அடிப்படையில் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆக இந்த அறநெறியில் இருக்கக்கூடிய கடமை, ஈகை என்ற இரண்டும் இப்பொழுது அந்த தேவைகள் மூன்றை காட்டிலும் பெரிய தேவையாக இன்று இருக்கிறது என்பதை உணர்ந்து, வாழும் நிலை உணர்ந்து, தொண்டாற்றி ஈகை செய்து சேவை செய்து நாம் இன்பமாக வாழ்வோம், அமைதியாக வாழ்வோம், பேரின்ப நிலையை உணர்வோம். நமது சந்ததிகளுக்கும் அந்த துன்ப நிலையிலிருந்து நீங்கி வாழக்கூடிய ஒரு பாதையை காட்டுவோம். வாழ்க வளமுடன்.